Hello viewers, welcome to our channel Chennai Thanjai samayal. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா cabbage carrot peas poriyal. நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோஸு, கேரட்டு, பட்டாணி பொரியல் மிக சுவையாக எப்படி செய்யறது. ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு நான் முட்டைக்கோஸ், கேரட், பட்டாணி எல்லாத்தையும் அலசி வச்சுருக்கேங்க. எல்லா காயும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்கம்மா, அப்போ தான் இந்த டிஷ்ஷு நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். ஸ்லிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாங்க. ஸ்லிம் பண்ணிடலாம், வேகட்டும். அதாங்க இப்போது இதை கேரட்டு இதுவை வேக வச்சுருக்கேன். தட்டு போட்டு அது ஒரு 10 நிமிஷம், ஏன்னா ஸ்லிம்மரில் தான் வேக வைக்கிறேன். காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பட்டாணி எடுத்துட்டேன், பார்த்தேன் வெந்துருச்சு, போதும். காய் நல்லா வெந்துருச்சு. இனிமேல் நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ கடாய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு 3 காஞ்ச மிளகா உடச்சி போட்டுருக்கேன். கறிவேப்பிலை ஒரு 3 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு அரை வெங்காயம் அரிஞ்சி வச்சுருக்கேன். பூண்டு வாசனை நல்லா வருது. இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த vegetables வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி தான், அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வந்து கொஞ்சம் மிளகு போட்டு உப்பு போட்டு இது சூப்பாக குடிச்சிடுங்க. இப்போது இந்த காய் வெந்த காயை இந்த தண்ணி எடுத்ததுனால இதில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் பூ கொட்டிக்கலாம்.
இப்படி கொட்டணும் எப்பவுமே.
தேங்காய் பூ சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணு.
நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த cabbage carrot peas poriyal video உங்களுக்கு பிடிச்சிருந்தா Chennai Thanjai சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.